Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து கீரைலாம் வாங்குவோம், அரைக்கீரை. அந்த கீரை வாங்கிட்டு நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய இலை எல்லாமே எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய கீழே வரக்கூடிய தண்டெல்லாம் நம்ம தூர தான் போடுவோம். அதை தூர போடாமல் நம்ம வந்து அப்படியே எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மண் லைட்டாக தோண்டிட்டு இதை வந்து இந்த மாதிரி உள்ளாடி வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா மூடிட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தண்டு எல்லாமே எடுத்து ஒரு பாட்டிலில் மண் போட்டோ அப்படி இல்லைன்னா தொட்டிலையோ போட்டோ இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா தண்ணி தெளிச்சு விட்ருங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாளிலே கொஞ்சம் கொஞ்சமாக இலை வந்து விட ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 தண்டு தான் இருந்துச்சு, நான் அதை தான் வச்சுருந்தேன். ஃபுல்லாகவே அந்த செடி வந்து நல்லா பெருசாக வந்து வளர்ந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா கிளையெல்லாம் விட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபுல்லாக செடியோடி பிடுங்கி வந்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கத்திரி வச்சுட்டு அந்த இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து திரும்ப திரும்ப அந்த இலையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து பருப்பு குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது இதுலேருந்து கொஞ்சமாக பறித்து நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த இலையை மட்டும் கட் பண்ணி எடுக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து திரும்பவும் வளர்ந்து வரும். அந்த நம்ம கட் பண்ணி விட்டதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து திரும்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து திரும்ப திரும்ப அதுலேருந்து நம்ம வந்து இலை எடுத்துக்கிட்டே இப்போ பார்த்தாலே தெரியும் திரும்ப வந்து எல்லாமே வளர்ந்து வந்திருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.